அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த பட்டாணி மீல் மேக்கரை வச்சு ஒரு கிரேவியும் இந்த சொரக்காய் வச்சு ஒரு மசாலா சப்பாத்தி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பட்டாணியை வந்து வேக வச்சுக்கலாங்க. குக்கரில் பாருங்கள், 2 பிரியாணி இலை, ஒரு பட்டை, 4 கிராம்பு சேர்த்துருக்கேங்க. அது கூடவே 4 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன், ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன், ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்க அதையும் சேர்த்துக்கிறேன், 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 தக்காளி சேர்த்துக்கிறேன், ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, அரை ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு 10 முந்திரி, தேவையான அளவு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து இந்த மசாலா வந்து நம்ம வந்து எண்ணெயில் வந்து வதக்கிட்டு ஓட நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்படி குக்கரில் வந்து லைட் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இப்படி வேக வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி சேர்த்தோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அரை ஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஊற வச்ச பட்டாணியை வந்து இதிலேயே நாங்கள் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். அது கூடவே கொஞ்சமாக சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது, அதையும் சேர்த்து வேக வச்சுக்கிறேன். இப்போ குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு 2 விசில் வந்துட்டுங்க. ஆல்ரெடி வந்து சுடுதண்ணி வந்து காய வச்சிட்டேங்க. இப்போ இந்த மீல் மேக்கரை இந்த சுடுதண்ணியில் வந்து போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வந்து அந்த சுடுதண்ணியில் வந்து அந்த மீல் மேக்கர் வந்து நல்லா ஊறட்டும். இப்போ வந்து சப்பாத்தி மாவு வந்து நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. ஒரு 2 கப்பளவு வந்து சப்பாத்தி மாவு எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பார்த்து வந்து நம்ம வந்து பிசைஞ்சு பாருங்கள். சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சாச்சுங்க. ஒரு பிளேட் போட்டு மூடிக்கிறேன். இந்த சைடு மசாலா எல்லாம் குக்கரில் 3 விசில் வந்துருச்சுங்க. திறந்து பார்த்துடலாம்.
இதை எடுத்துக்கிறேங்க, தனியாக எடுத்துக்கிறேன். பாருங்கள், தண்ணி எதுவுமே நம்ம வந்து ஆட் பண்ணவே இல்லை. பாருங்கள், தண்ணியை வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை நல்லா ஆறுன பின்னாடி மிக்சி சாரில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேங்க. இப்போ வந்து பட்டாணி கிரேவி வந்து தாளிச்சு விட்டுக்கலாங்க. கடாயில் வந்து 1.5 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேங்க. கிரேவி வந்து சேர்த்துக்கிறேன். மிக்சி சாரில் பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இந்த சைடு வந்து சொரக்காய் வந்து நல்லா துருவிட்டு அந்த தண்ணியை வந்து நல்லா பிழிஞ்சு வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை சேர்த்துக்கலாங்க. தண்ணியை வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து 1/4 ஸ்பூனால் வந்து மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வேக வச்ச பட்டாணியை சேர்த்துக்கலாம். மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், சுடுதண்ணில் போட்டுட்டு நல்லா தண்ணியில் ஊற்றி நல்லா அலசிட்டு இப்படி பிச்சு வச்சுக்கிட்டேங்க. ரெண்டு ரெண்டாக பிச்சு வச்சுக்கிட்டேன். அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. பட்டாணி மீல் மேக்கர் கிரேவி வந்து ரெடி ஆச்சுங்க. லாஸ்ட்டில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி எடுத்துருக்கேங்க. அது நல்லா அப்படியே நசுக்கி விட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஏன்னா எல்லாமே நம்ம வந்து வதக்கிட்டு சேர்த்துருக்குறோம், எல்லாம் வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். டக்குன்னு ரெடி ஆகிடுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து மசாலா சப்பாத்தி வந்து நம்ம வந்து செஞ்சுக்கலாங்க. பாருங்கள், அரை ஸ்பூனால் வந்து மிளகாய்த்தூள் எடுத்துருக்கிறேன். அரை ஸ்பூனால் கரம் மசாலா, அரை ஸ்பூனால் வந்து ஜீரகம், தேவையான அளவு உப்புங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதை. இப்போ வந்து இங்கே வந்து சப்பாத்தி வந்து தேய்ச்சி வச்சுக்கிட்டேங்க. சுரக்காய் வந்து துருவி வச்சுருக்கேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். அது மேலே கொஞ்சமாக மீல் மேக்கரை மட்டும் தனியாக எடுத்து வச்சு அதையும் கொஞ்சம் மிக்சியில் வந்து ஒரு சுற்றி சுற்றி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த மசாலாவை கொஞ்சமாக தூவி விட்டுக்கிறேங்க. வந்து இந்த சென்டரில் வந்து கட் பண்ணிக்கிறேங்க. கட் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றிக்கிறேங்க.
பாருங்கள், அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் நல்லா தேய்ச்சிட்டு சப்பாத்தி வந்து தவாவில் வந்து சேர்த்துட்டேங்க. இப்போ வந்து லைட்டாக அது மேலே எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சப்பாத்தி வந்து அப்படியே கூட சாப்பிட்லாங்க. இதுக்கு வந்து கிரேவியெல்லாம் தேவையில்லை, ஏன்னா எல்லாமே காரம் எல்லாமே சேர்த்துருக்குறோம். பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்துருங்க. அதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், அருமையான சுரக்காய் மசாலா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. பட்டாணி மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திலாம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தா பசங்களும் சரி வீட்டில் உள்ளவங்க சரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.